அம்மா வெளியே வாங்க. வா காட்டுங்க, அம்மா காட்டுங்க, வா தங்கச்சி வா. அம்மணி வணக்கம். சரியா? சரி அம்மா என்ன நடக்குது?
ஓ ஓம் ஓம்.
சுகமா இருக்கிறீங்களா? மிக்கி அம்மா உங்களோட முகம் மறைக்குது அம்மா முகத்தை. சரி அப்ப அம்மா என்ன சாப்பாடு அப்ப
சாப்பாடு சோறு தான்.
சாப்பிட்டீங்க?
ஓ, நாங்கள்
யார் சமையல் என்ன அப்ப? நீங்களே சமைச்சு நீங்களே சாப்பிட்றீங்களா?
இந்த பிள்ளைகள் தான், பிள்ளைகள் சமைச்சு சாப்பிடுறோம்.
ஆ பிள்ளைகள் சமைக்கணும், நீங்க சாப்பிட்றீங்க. ஆனா அம்மாண்ட கைப்போக்கம் தான் நல்ல கைப்போக்கம் கேள்விப்பட்டேன். நல்லா சமைப்பீங்களா? அப்படியா? ஆனா சரி அம்மாக்கு என்ன பேர்?
ஓ, தங்கமலை
தங்க மலர். இப்போ நான் மைக் தர போறேன் உங்களுக்கா? மிக்கி மேக கிட்ட பிடிங்க. சரி சரி இப்போ சொல்லுங்க அம்மாக்கு என்ன பேர்?
தங்கமலை.
தங்க மலர். புறா என்ன சவுண்ட் தரமா இருக்கா? அப்ப தங்கம் கிடக்கு நிறைய வீட்ட.
ஓ,
ஓ
தங்கம் கிடக்கு.
தங்கம் கிடக்கு. எங்கட சித்தின பேர் தங்க மலர், எங்கட அம்மாண்ட பேர் தங்க லட்சுமி, எங்கட பெரியம்மாண்ட பேர் தங்க ராணி, தங்க ரோசா, தங்க ரத்தினம், தங்கமணி. எங்களை வீட்டுக்காரருக்கும் தங்கம் தான்.
ஆ
அப்படியே போகும் தங்க ராசா தங்க ரோசான்னு அப்படியே போகுது. பரம்பரைக்கு தங்கம் தான் பேர். ஆனா தங்கம் தான் இல்லை.
தங்கம் இல்லை,
அட்லீஸ்ட் பேர்ல இருக்கட்டுமே.
பேரெல்லாம் கிடக்கு தங்கம்.
ஆ அப்ப நீங்க சாப்பிட்டீங்க.
ஓ,
எங்களுக்கு சாப்பாடு இருக்கா?
நாங்கள்
எங்களுக்கு சாப்பாடு இல்லையானே? ஆனால் நாங்கள் யாழ்ப்பாணத்துலேருந்து சாப்பிடலாம் வந்து நாங்கள் உங்கள்ட்ட சாப்பிட மாட்டோம். ஆ நாங்கள் யாழ்ப்பாணத்திலிருந்து சாப்பிடாம வரோம். அம்மாவுக்கு இன்றைக்கு எத்தனாவது பிறந்த நாள்? எண்பதே. எண்பதாச்சோனே அம்மா, உண்மையாவே ஒன்பது வயசு ஆச்சோனே அம்மா. எனக்கு சொன்னாங்களே அறுபது வயசுண்டு மாற சொல்லி போட்டாங்களே. ஆறு ஆக்கள்னு நீங்கெல்லாம் சொல்ல வேணும். சரி, அப்ப அம்மாவுக்கு இன்றைக்கு எண்பதாவது பிறந்த நாள் படியால எங்களுடைய டிஎன்டி சர்ப்ரைஸ் ஊடாக பரிசு கொடுக்கப்பட்டிருக்கு. அதெல்லாம் கொடுத்துட்டு போனா வந்தாங்க. சரியா? ரைட், அந்த பொக்கே கொடுத்துருங்க மினி, வாங்குங்கோ. உங்களுக்கு மஞ்சள் கலரை பிடிக்கும். ஓ பார்த்தீங்களே. சரி, அதனால மஞ்சளும் வெள்ளையும் சேர்ந்த மாதிரி ஒரு அழகான பொக்கே கொடுத்து விட்டுருக்கணும். சரியா மினி? கிட்ட இருங்க, நீங்க கிட்ட போனா நான் பிடிக்கலாம். அம்மா கொஞ்சம் முன்னுவாம்மா, கொஞ்சம் முன்னு. ஆறாயிரம் ஓகே. சரி, அப்போ ஃப்ளவர் பொக்கே பிடிச்சிருக்கா?
யோ
ஆ, அந்த பூக்கள் மாதிரி அம்மா அந்த முகம் எப்பயும் மலர்ச்சியாக இருக்கணும், எப்பயும் சிரிக்கணும். ஏன்னா இந்த சிரிப்பு. சரி, அப்போ வீட்டில் எத்தனை பேர் மொத்தம்?
நான் தான் தண்ணி
தனியான இருக்கு. அப்போ அலுப்படிக்கல, போர் அடிக்கலையானே? எங்களை விட்ட வாங்க, எங்களை விட நானும் அம்மா மட்டும்தான்.
ம்
எங்களோட அம்மம்மா அப்பா பாவம் வயல் மோசம் போய் கனகாலம். நீங்கள் வந்துடுங்க எங்களோட. இப்போ கொஞ்சம் பொழுது போகும்.
ம்
எனக்கு வயசு போன ஆக்கள்னா ரொம்ப லவ். ஓ ரொம்ப க்யூட்டாக இருப்பாங்க, ஜப்பியாக இருப்பாங்க, நிறைய விஷயம் தெரியும் அவங்களுக்கு.
ம் ம்
அப்படியே இல்லை? ஆ ரைட். சரி, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அம்மாவுக்கு ஃப்ளவர் பொக்கே மாதிரி இந்த பாக்ஸ் தான், குட்டி பாக்ஸ் தான். பாக்ஸ்லேயும் ஒரு கிஃப்ட் வந்தது. சரியா? இதை தாங்க, இதை வச்சுட்டு அதை வாங்கி பாருங்க. வா. ரைட், என்னம்மா அது? என்னன்னு தெரியல. என்னவா இருக்கும்?
கேட்கும்.
கேக்கோ? ஆனா கேக்கு இப்படி கொண்டு வரோம் நாங்கள். ஒட்டுதே, ஒட்டினா கேக்கு. அவ உரிக்கிறாவா? ஆ உரிச்சு பாருங்க வா.
பார்க்கணும் நான்
அதானே பார்க்கத்தானே வேணும். கடைசியா மிக்கி மினியோட ஆடணும். என்ன ஆடுவீல?
என்ன
வேலாதோன்னு சும்மா மெல்லம்மா மெல்லமா ஆடணுமா? ஆ சரி, பாருங்க என்னண்டு. ஐயோ, அதுவும் மஞ்சள் கலர். எல்லாமே உனக்கு பிடிச்ச கலர்லாம் வந்திருக்கு. மஞ்சள் மஞ்சளா வந்திருக்கு. எடுங்க எடுங்க. ரைட், வள வடிவா இருக்கிறம்மா. வாவ், அம்மாவும் கொஞ்சம் வெள்ளையே இல்லை. எங்கட அம்மாவுக்கு மஞ்சள் கலர் செமையா இருக்கு தங்கலட்சுமிக்கு. அப்ப தங்க மலருக்கும் வடிவாத்தானே இருக்கும். ஆ நல்ல சிரிப்புண்டு. ரைட், கோயிலுக்கு போற நீங்களே?
போய்
கோயில்ல இன்றைய பிறந்த நாள் போயில்லையே?
நான் போய் நான் நேற்று போயிருந்தேன்.
ஏன் நீங்கள் ஏன் போகணும்? நீங்களே ஒரு சாமி.
ம் அதான்.
என்னண்ணே எண்பது வயசுண்டா யோசிச்சு பாருங்க எவ்வளோ அனுபவம் இருக்கும்.
ம் ஓ
என்னம்மா? சரி ஓகே. இப்போ சாரி பிடிச்சிருக்கல, சாரிய மாதிரி உங்களுக்கு ஒரு லக்ஷ்மியும் வந்தவா.
ஓ ம்
சரி அதை வாங்குங்க அப்படியே. ஆ அப்ப லக்ஷ்மி தேவி சும்மா வராம கொஞ்சம் காசும் கொண்டு வந்தவா.
சரி.
வடிவா இருக்கேனே. ஓ சரி, இப்போ எவ்வளோ இருக்கும் காசு? அடக்கல எவ்வளோ அடக்கு என்ன தான் சொல்லலாமா? சரி, உங்களுக்கு எத்தனை வயசு?
எண்பது
எண்பது வயசு. அப்போ எவ்வளோ இருக்கும்? எண்பது தான் இருக்கு. உங்களுக்கு வயசு கூடுனா காசும் கூடும். அப்போ ஒரு நூறு வயசு வரைக்கும் நாங்கள் வாரோம். சரியா?
ம்
ஒரு லட்சம் கொண்டு வாரோம். என்ன? ஓ சரி, இப்போ இன்றைக்கு எங்கே போகிற ஐடியா பிறந்த நாளுக்கு? இங்கே தான் ஒன்று எங்கேயோ போகிறேன்னு சொன்னீங்களா? உடம்பு இல்லை, எங்கேயோ சாப்பிட போறியாமனா இருக்க போறியாம், பின்னேரம் தான் வரேன்னு சொன்னியாம்.
அது மகள் கிட்ட போய் சாப்பிட்டு வந்து
ஆ மகள் வீடும் பக்கத்துல எனக்கு.
அது அங்கே போகணும்.
உங்க போகணும்.
சரி,
அப்போ எதில் போனீங்களா அப்போ நீங்கள்?
இங்கே வேன் போனேன்.
அது என்ன வேன் இது?
அது பிள்ளைகள் கொண்டு எனக்கு சொல்ல தெரியும்.
இல்லை என்ன வேன் இது? புதுவா சொல்றது. சரி, அது வந்து கேடிஹெச் என்ன நல்ல ஹை லெவல் வேன், தேர் மாதிரி இருக்கு. ஓடுனா ஓடிருக்கீங்களா கேடிஹெச்?
நான் ஓட மாட்டேன்.
மகன்கிட்ட கேளுங்க, பழகி கொடு வர்றானே. பழகி போட்டேனே, இனி ஒருத்தரையும் கேட்க தேவையில்லை.
வழங்கி அதான்.
வேன் எடுத்துக்கொண்டு நீ நேராக யாழ்ப்பாணம்பா, நான் என்ன இருக்கோ பார்த்துட்டு போங்க.
ஆ
இப்போ நான் உங்களை பார்க்க வந்தனாலோ அப்போ என்ன பார்க்க வேற இல்லை வேணும். வருவீங்களா அப்போ?
ஐயோ என்ன அவரே.
ஐயோ
ஆமாம்.
சரி, நீங்கள் ரொம்ப க்யூட்டாக கதைக்கிறீங்க, உங்களை ரொம்ப பிடிச்சி போச்சு.
ம் ஆ Ah ஆ
லவ் you. love you சொன்னால் என்ன சொல்லணும்? லவ் you two சொல்லணும். சொல்லுங்க லவ் you two.
என்ன சொல்ல தெரியும்.
சொல்ல தெரியாது. சரி இருக்கட்டுமா. ரைட், உங்களுடைய கணவர் பழைய போஸ்ட்மேனு. ஆ கேட்டன், நல்ல மனுஷனப்பா. உதான் அவெல்லாம் காட்டினவினா.
ஆ வந்தில்ல அஞ்சு காட்டு.
உதுல வந்து ஒரு அக்கா போனவா, மஞ்சுளா அக்காவோ ஏதோ அக்கா ஒரு ஆள் போனவா, அவாட்டா கேட்டேன் இந்த பழைய போஸ்ட்மேன் சின்னையா வடிவான மனுஷி ஒன்று இருக்கு தங்கமலர்னு சொல்லி கேட்கத்தான் காட்டணும் அந்த மூளை விழுன்னு.
ஆ ஆ ம் ம் ம்
அதான் ஓடி வந்தாங்க. சரி, இப்போ லாஸ்டா அம்மாவுக்கு ஒரு ஃப்ரேம் இருக்கு. ஒளிம்பி இருக்கக்கூடிய மாதிரி இருக்கா? ஓகே இருக்கா உங்களுக்கு? இருக்க போறீங்களா?
ஓ இல்லை நன்றி.
சரி ஓகேயா. இப்போ லாஸ்டா ஒரு ஃப்ரேம் இருக்கு, நீங்க சொல்ல வேணும் யார் கொடுத்தது இவ்வளோ பரிசு உங்களுக்கு? யார் கொடுத்தது?
ஆயிரம் சொல்லுங்க. மகனே
நீங்க சொல்லுங்க, யாரா இருக்கும்?
மகனே
மகன். என்ன பேர் மகனுக்கு?
நாகேஸ்வரன்.
நாகேஸ்வரனே? இல்ல, நாகேஸ்வரன் புத்துக்குள்ள கொஞ்சம் பிஸியா இருக்கேன்.
கனகேஷ்
சரி, யார் சரியான வேலை. அவ வேற யார்?
கனகேஸ்வரன்.
மைக்கு கொஞ்சம் கிட்ட பிடி. என்ன பேர்?
கனகேஸ்வரன் அது மூத்த மகன்.
கனகேஸ்வரன்றார். மூத்த மகனே? மகள், மகன்.
மகன்.
வேற?
மற்றது யாரெல்லாம் வீட்டு வீட்டு மகள்
சாரதா, அத அதுவும் மகள். எத்தனை மகள் பிள்ளைக்கு மொத்தமா?
நாலு பேர்.
நாலு பேர். நாலு பேர்ல மூணு பேர் சொல்லிட்டீங்க, மிச்சதார்
ம். மற்றது குலச்சேரி.
குலச்செல்வி, அதாரது கடைசி மகள்.
அவ கடைசி
ஆ
மற்றது இங்கே இருக்கிறா புஷ்பநிதி.
அவ மூத்த மகள்.
மூத்தவான் அங்கே
அப்ப இவா எத்தனை மகள்?
நாலாவது.
நாலு பிள்ளைண்டா என்ன? அப்
இல்லை, நாலு பொம்பளை பிள்ளைன்னு ரெண்டு ஆம்பளை பிள்ளை.
ரெண்டு ஆம்பளை பிள்ளை, மொத்தம் ஆறு.
ஓ ம்.
அதான் கேட்டேன் மொத்தமா எத்தனைண்டு. ஆ அப்ப இப்ப அஞ்சு பேர பேர் வந்துட்டு ஒரு ஆள் மிஸ்ஸிங். யார் அது?
அது குலச்சேரி
குலச்செல்வி. குலச்செல்வி முதல் மூன்று பேர் சொன்னீங்க, இங்க ஒரு ஆள்
கலாநிதி. மூத்தவான் கலாநிதி.
கலாநிதி. அப்ப நிதி நிறைய இருக்குமே, அவர்கிட்ட காசுகள் இருக்குமே, நிதி என்றீங்க, அது தெரியாது.
அவ அது அவ கலாநிதி மூத்தவர்.
சரி, இப்ப பிள்ளைகள்ல ஆறாயிரம் ஆள் கொடுத்துருப்பினோம் அப்படித்தானே?
ஓ ஆரம்பிச்சேன்னு சொல்லு.
அதான் இந்த பிள்ளைகள்ல ஆறாயிரம் ஆள் தான் கொடுத்துருப்பினோம்.
ஓ
பிள்ளைகள் தான் கொடுத்தது. பிள்ளைகள ஒரு பிள்ளை தான் கொடுத்தது. யார் அந்த ஒரு பிள்ளை சொல்லுங்க?
அது நாகேஸ்வரன் கனகேஸ்வரன்.
நே நீங்க எல்லாரும் பேரும் சொல்றீங்க, ஒரு ஆளை சொல்லுங்க, கண்டுபிடிங்கோ.
ஒரு ஆள் என்ன என்ன சொல்கிறேன் சொல்லு.
நீங்கெல்லாம் கண்டுபிடிக்கணும்.
கண்டுபிடிக்க நாகேஸ்வரன் தான் இதை செய்வார்.
நாகேஸ்வரன் தான் கொடுத்துருப்பாரா? இந்த ஃப்ரேம் பாப்போமா? இந்த ஃப்ரேம்ல உங்களோட போட்டோ இருக்கு, கொடுத்தவங்களோட போட்டோவும் இருக்கு. பாப்போமா? அப்ப பாத்துருவோமா?
ம்.
சரி, இந்தாங்க பாருங்க.
யாரு இருக்கிறா?
ஆறா கொடுத்தது ஆரணே மகளுக்கு.
சொல்லுங்க, படத்தை பார்த்தா தான் சொல்லுவோம்.
அப்படியே பார்க்காம சொல்ல மாட்டீங்களே. ஆரணே அம்மா
நிதி யாரும் முகம் படி தெரியாதா? அதுக்கெல்லாம் நிதி இதுவா
இப்படி திருப்பி இப்படி இப்படி. ஆ ரைட். சரி, ஆரணே அம்மா இது வடியா பாருங்க. நீங்களும் உங்களோட குலச்செல்லியும் தான்.
ஆ குலச்சி ஆ கடைசி.
ஆ பாருது உங்களோட கடைசி மகள். ஆ பாத்தீங்களா, வடிவா இருக்கேனே.
ஆ
சரி, அவ வந்து உங்களோட இப்படி போட்டோ எடுத்தது இல்லையா, அதனாலதான் இப்படி வரைய சொன்னாங்க. அழகா இருக்கல அவரே.
அப்போ நீங்களும் எல்லாம் மேரேஜ்.
ஓ நான் தான் இதோ நித்திர முழிச்சு கண் முழிச்சு வரைஞ்சு போட்டல கொண்டு வரேன் நான்.
ஆ
ஓ பாருங்க, நீங்கள் எவ்வளோ இளமையா இருக்கீங்களா அதுல வடிவா கிடக்கேனே.
ஆ
ஓ உங்க குடச்செல்லி மகளும் வடிவா இருக்கா பாத்தீங்களே என்ன?
ஆ ஓ ஓ
ஆ அப்ப யார் கொடுத்தது?
அதான் குலச்செல்வி.
ஆ அப்ப குலச்செல்லி தான் கொடுத்ததுன்னு என்ன சொல்ல போறீங்க குலச்செல்லிக்கு?
அவ காலக்கணக்கு கிடைச்சதான் நின்றுட்டு.
அது சர்ப்ரைஸ் அப்படி சொல்றது சொல்ல மாட்டாங்களே.
ஆ
ஆ சரி, அப்ப குலச்செல்லி எங்க நிக்கிறா? லண்டன்ல நிக்கிறா. ஆ அப்ப என்ன சொல்ல போறீங்க உங்களுடைய மகளுக்கு? ஆ ஏனடி இப்படி பண்ணி ஒரு வார்த்தை சொன்னி ஓடி நீ இங்க வா உனக்கு இருக்கு அப்படி
அதெல்லாம் கூடாது.
அதெல்லாம் பிறகு. அப்ப சம்பவம் இருக்கு. ஆள் வெற விட்டு நல்லா கம்பு முறிச்சு ஆளுக்கு வெளுப்ப வேண.
என்ன?
இதே மாதிரி செய்ய சொல்லி ஒரு மெசேஜ் பாஸ் பண்ணி விடுங்க.
ஆ
ஒவ்வொரு முறையும் சேர்த்து சொல்லிட்டான்.
ஆ
ஒவ்வொரு முறையும் இதே மாதிரி.
ஆரும் செய்யாட்டிக்கும் ஒவ்வொரு முறையும் நான் பார்.
ஓ.
ஏன்னா I like you. சரியா?
ஆ
ஆ ஓகே. அப்ப ஹாப்பி தானே அம்மாக்கு?
ஓ
மகிழ்ச்சி தானே? சரி, எப்பயும் இப்படியே சிரிச்சுட்டு இருக்கோம். நீங்க ஏதாவது பிரச்சனையா, கவலையா, சோகமா ஏன்னா Call பண்ணுங்க.
எனக்கு ஒன்றும் இல்லை.
ஒன்றும் இல்லை, அப்படி வந்தா Call பண்ணுங்க. ஏன்னா எனக்கு நிறைய பிரச்சனை, ஆட்டே பிரச்சனை கிடையாது, அவங்க திருப்தியா இருக்கும்.
ஆ
சரி ஓகே, இப்படியே சிரிச்சுட்டு இருக்கோம்மா. அப்ப நாங்க ஹாப்பி பர்த்டே பாடிட்டு போயிடுறோம். மிக்கியெல்லாம் ஆடும் பாருங்க வடிவா.
அம்மா என்றழைக்காத உயிர் பிராமி சிவகாமி கருமா பசுந்தங்கம் புதுவெள்ளி மாணிக்கம் மணி வைரம் அவையாவும் ஒரு
எப்பயும் ஹாப்பியா இருக்கணும். ஹாப்பியா? பாட்டு பிடிச்சிருக்கா? ரைட். சரியா? அவ வந்து உங்களை மிஸ் பண்றா. கடைசி பிள்ளை இல்ல? ரைட். அப்ப எல்லா பிள்ளைகளும் பாசம் தானே?
ஓ
ஆ அப்ப எல்லா பிள்ளையும் பாசம் வேண்டா ஒரு நேரத்துல இப்படி ஒவ்வொருத்தரும் வெளிப்படுத்தினோம். சரியா? ரைட். ஹாப்பி தானே அம்மாச்சிக்கு? ஹாப்பி இல்ல? பேர் என்ன பிடிச்சிருக்கா?
ஓ
அப்ப இருக்கட்டா இங்க. ஆ எனக்கு அங்க ஊட்டான ஒரு வேலையும் இல்லை, ஒரு மூளைக்கு படுத்துடுறேன்.
ஆ
என்ன சாப்பாடு மட்டும் தாங்க மூன்று வேளை.
ஆ
இப்படி எங்கேயா இடைக்கிடையே போயிட்டு வார். மறிப்பீங்களோ?
ஓ.
ஓவா மறிப்பீங்களா? நான் நிறைய அம்மா மேல பார்க்கணும் போய் இப்படி. சரி, அப்ப அவருக்கு ஹாப்பி பர்த்டே பாருங்க. படி அவருக்கு அதே அம்மாவுக்கு. Okay, three two one start.
Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear அம்மம்மா, happy birthday to you, may God bless you.
Right.